பத்திரிகையாளர் மணி ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, சீமானோட 8% ஓட்டு 3% குறைஞ்சிரும் வர 2026 தேர்தலில் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, விஜயோட ரோட் ஷோ, ஒரு ரோட் ஷோ நடத்தினாராம் கோயம்புத்தூர்லையும் மதுரையிலையும் விஜய். அதில் ஏகப்பட்ட ரசிகர்கள் கூட்டம் குமிஞ்சிருச்சான். அதனால் சீமானோட செல்வாக்கு குறைஞ்சி விஜயோட செல்வாக்கு உயர்ந்துருமா. அப்போ இனிமேல் தேர்தலில் போட்டியிட்டு நிறைய ஓட்டு வாங்கணும்னா ரோட் ஷோ நடத்தினா போதும், கூட்டத்தை காட்டினா போதும், மக்களோட பிரச்சனைக்கெல்லாம் போய் போராட வேண்டாம். நாம் தமிழர் கட்சி தம்பிக சும்மா விட மாட்டாங்க, இவரை வச்சு செய்வாங்கன்னு தெரியும், கடுமையான விமர்சனம் இவருக்கு எதிராக வரும்னு தெரியும். அதையும் சொல்கிறாரு, தம்பிங்க கோச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, 8%லேருந்து 3%க்கு வந்துட்டார் உங்கள் அண்ணே. ஏன் சார் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, இல்லை நான் வந்து ஒரு பத்திரிகையோட ஒப்பீனியன் போல் பார்த்தேன், அதை வச்சு தான் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாரு.
ஒப்பீனியன் போல்ஸ் எடுக்கக்கூடிய ஏஜென்ட்ஸோட ரிசல்ட்ஸை நான் பார்த்தேன், பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. ஒரு 2 அல்லது 3 பேர், நேஷ்னல் லெவலில் 1, ஸ்டேட் லெவலில் 2. தெளிவாக அவங்க என்ன சொல்கிறாங்க, 8%ன்றது சீமானுக்கு 3% வரைக்கும் எரோட் ஆயிருக்குன்றாங்க. நான் சொல்கிறது எல்லாமே வந்து எந்த விதமான உள்நோக்கங்களும் இல்லாமல் என்னோட அவதானிப்பாக நான் சொல்கிறேன், எனக்கு கிடைச்ச தகவலின் அடிப்படையில் சொல்கிறேன். ஏன்னா சீமானுடைய தம்பிமார்கள் கோபித்துக் கொள்வார்கள், அதனால் நான் எந்த விதமான உள்நோக்கமும் இல்லாமல் தான் நான் சொல்கிறேன். நான் 8% அவருக்கு இன்றைக்கி கணிசமாக குறைஞ்சிருக்கு. விஜயோட அக்ரஸிவ் பாலிடிக்ஸால் நம்பர் 1 கேஷுவாலிட்டி சீமான் தான். பாதிப்பு, பெரும் பாதிப்பு சீமானுக்கு இருக்குது.
எந்த பத்திரிகையோட ஒப்பீனியன் போல் உண்மையும் நேர்மையுமா இருக்குது? பத்திரிக்கை ஃபுல்லாக இன்னைக்கு எவன் காசு கொடுக்குறானோ அவனுக்கு ஆதரவாக செய்தி வெளியிட்டுட்டும் அவன் தான் ஜெயிப்பான், அவன் தான் நிறையா ஓட்டு வாங்குவான்னு சொல்லுது. அந்த குறைஞ்சபட்ச அறிவு கூட பத்திரிகையாளர் மணிக்கு தெரியாதா? அவரும் அந்த பத்திரிகை துறையில் இருக்கிறவர் தான். பத்திரிகை ஃபுல்லாக நேர்மையாக செயல்படுதா? விஜய் என்ன பண்ணிட்டாரு? கிட்டத்தட்ட 16 வருஷமாக சீமான் வந்து களத்தில் இருக்கிறாரு. அந்த 16 வருஷமும் ஒவ்வொரு நாளுமே மக்கள் போராட்டத்தில் மக்களோட பிரச்சனைகளில் பங்கு பெறுறாரு. அப்படிப்பட்ட ஒருத்தர் செல்வாக்கு இழந்து போயிடுவாரு. யாருக்கிட்ட செல்வாக்கு இழந்து போயிடுவாராம்? ஒரு நடிகங்கிட்ட செல்வாக்கு இழந்து போயிடுவாரு. பத்திரிகையாளர் மணியை பொறுத்தவற்றை மேம்போக்கா எதனாலும் பார்க்கிறவர், நுனிப்புல் மேய்கிறவர், சும்மா மேலோட்டமாக பார்த்துட்டு இப்படித்தான் இருக்கும் அப்படித்தான் இருக்குன்னு ஒரு அனுமானத்தில் சொல்றவர். அவரோட கணிப்பு என்றைக்குமே நிஜமானது கிடையாது. இந்த இடத்துலையும் அது பொய்யாதான் மாறப்போகுது. ரவீந்திரன் துரைசாமி தான் மணிக்கு, பத்திரிகையாளர் மணிக்கு நல்லா செருப்படி கொடுக்குற மாதிரி அருமையாக சொல்லியிருந்தார். களத்திலிருந்து பாருங்க மணி, உங்களுக்கு களத்தில் நீங்கள் இல்லை, உங்களுக்கு என்ன தெரியும் களத்தில் என்ன நடக்குன்னு? களத்தில் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் சீமான் வந்து ரொம்ப நுட்பமாக அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. பஞ்சமி நில மீட்புக்கு போராடுறாரு. அதனால அந்த பஞ்சமி நில மீட்புக்காக ஏங்கி கிடக்கிற மக்களோட வாக்கு சீமான் பக்கம் திரும்புமா திரும்பாதா? திரும்பும். நீட்டுக்கு எதிராக குரல் கொடுக்குறாரு. அப்போ நீட்டில் பாதிக்கப்பட்டவங்களோட மக்களோட வாக்கு கணிசமான அளவு சீமான் பக்கம் திரும்பும். அதே மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு, அதுலேயும் குரல் கொடுக்குறாரு. அதில் ஒரு கணிசமான வாக்கு போகும், சீமானுக்கு வந்து சேரும். கருத்தியல் ரீதியாக நான்லாம் மணிக்கிட்ட நேருக்கு நேரம் உட்காந்து பேசுனேன்னா அப்படியே தலைகீழ தொங்க போட்டுருவேன்.
அப்படின்ட்டு ரவீந்திரன் துரைசாமி ரொம்ப அருமையாக சொன்னார்.
அதே பத்திரிகையாளர் மணி அவர்கள் வந்து விஜயால சீமானுக்கு பெரிய இம்பாக்டா கிரியேட் பண்ணும், 8ல இருந்து சீமான் வந்து 3 வருவாரு, பல தரவுகள் அடிப்படையில நான் இதை சொல்றேன்.
தரவுகள் ஒண்ணும் கிடையாது. மணியை என்ன உட்கார வைங்க, மணியை உண்டு இல்லைன்னு சொல்லி கருத்து எல்லாம் மணியை தலைகளை கட்டி தொங்க போட்டுறேன். இந்தியா டுடே மணி ஒரு அப்பர் காஸ்ட் ஆளா இருப்பாரு. அப்ப இதை நான் எக்ஸ்போஸ் பண்ணி இந்தியா டுடே மணிக்கு இக்னரண்டா இருக்கிறாரு, அவருக்கு இந்த விவரம் தெரியாது, பறையர் தேவேந்திர எல்லாம் விவரமா ஓட்டு போடக்கூடிய ஜாதிங்கிறது மணிக்கு புரியாதுங்கிறதெல்லாம் இப்ப நான் என்னால சொல்ல முடியுது. இந்தியா டுடே மணி கருத்து குருடரா இல்லாம இருந்தா இந்தியா டுடே மணி இதை உணர்வார். ஒண்ணு, பஞ்சமர் நிலம் மீட்புன்னு சீமான் ஒரு விஷயத்த சொல்றாரு. பஞ்சமர் நிலத்தை மீட்கிறதை பற்றி இந்தியா டுடே மணிக்கு ஏதாவது வியூ இருக்கா? ஜம்மு காஷ்மீர் விஷயத்துல சீமான் வந்து இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர். மணி கேட்டுடுங்க, மணி கொஞ்சம் என்லைட்டன் ஆயிடுங்க. இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இது அரசின் தோல்விங்கிறாரு. விஜய்க்கு கருத்தா இருக்கு, ஏதாவது கருத்து இருக்கா? மணி கேட்டு சொல்லுவாரா விஜய்க்கு என்ன கருத்துன்னு? மணி இதை புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் மணி தரவோட பாப்பாரா இல்லையான்னு எனக்கு தெரியல. கருத்தையெல்லாம் தட்டுறேன் மணியை. நீட்டு வாரத்துல அன்னைக்கு வட இந்தியாவில காப்பி அடிக்கான், தென்னிந்தியாவிலன்னு சொன்னாருன்னா அப்போ அவர் பாஜக அந்த இடத்துக்குள்ள எதுக்காரு? விஜய்க்கு ஜம்மு காஷ்மீர் விஷயத்துல என்ன ஸ்டாண்டு? அப்ப ஸ்டாண்டே இல்லாதவனுக்கு மக்கள் மணிக்கு வேணுமா ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட ஏதாவது இருக்கலாம். மக்கள் எப்படி நிலைப்பாடு இல்லாதவங்களுக்கு ஓட்ட போட்டுருவாங்க மணி? இல்ல மணியை வச்சு கருத்தியெல்லாம் அடிச்சாதான் சீமானை பற்றி அந்த உண்மைகள் வரும். அதனாலதான் மணியை நான் திட்டமிட்டு தான் அடிக்கிறேன்.
புரியுது புரியுது.
நண்பர் தான், ஆனஸ்டானவர் தான், திட்டமிட்டு தான் அவருக்கு அடி உழுது, கருத்தியல் அடி. ஏசி ரூம்ல இருந்துட்டா போதுமா? கள அரசியல் என்னன்னு தெரியாண்டாமா மணிக்கு? களத்துல நின்னவனதான் மக்கள் மதிப்பாங்கிறது கூட மணிக்கு தெரியாம ஏசி ரூம்ல இருந்து சும்மா பத்திரிகை பேட்டினாலு லீடர்கிட்ட பேட்டி எடுத்துட்டு களம் தெரியாம மணி தவறுதலாட்டும் அறியாம இருளையும் பேசுறாருன்னு மணியை நான் குற்றம் சாட்டுறேன். அதே களத்துக்குள்ள நிற்காத தன்மையில எடப்பாடியே பலவீனப்பட்டிருக்காரு. யார்கிட்ட பலவீனப்பட்டிருக்காரு தெரியுமா மணி? பெரியாரே மண்ணுன்னு சீமான் இருக்கிறாரு. அதுக்கு 15 to 20% வாக்கு கண்டிப்பா கிடைக்கும். மணி மறுக்க முடியுமா? அல்லது ஜான் ஆரோக்கியசாமி வாந்தி எடுத்ததை அப்படியே சாப்பிட்டுட்டு ஏதாவது பேசுவீங்களா?
ஜான் ஆரோக்கியசாமி கிட்ட வாங்கி திங்கிறாரா மணி அப்படின்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. அப்புறம் என்னத்துக்காக விஜய்க்கு ஆதரவாக அப்படி முட்டு கொடுக்கணும்? நம்ம என்ன சொல்கிறோம், 8% ஓட்டில் இருந்து 3%க்கு சீமான் போயிடுவாருன்னு மணி சொல்கிறாரு. ஒருவேளை அப்படி நடக்கலை, 8%ஐயும் காப்பாற்றி மேற்கொண்டு ஓட்டு வாங்கி 10%க்கு போயிட்டாருன்னா பத்திரிகையாளராகவே இருக்கக்கூடாது மணி. அதுக்கு சம்மதமா? பத்திரிகை துறையிலே இருக்கக்கூடாது. இல்லை இப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை? வாய்க்கு வந்ததை அடித்து விட்றாங்க, இல்லாத பொல்லாததையும் சொல்கிறாங்க, பொய்யா பேசுகிறாங்க. திரும்ப அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து அவங்க அதே வேலையை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க யாருமே கேள்வி கேட்கறது இல்லை. இப்படி தான் 2024லேயும் பண்ணாங்க, 2021லேயும் பண்ணாங்க, 2019லேயும் பண்ணாங்க, 2016லேயும் பண்ணாங்க. ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும் அந்த கட்சி அழிஞ்சிரும், இந்த கட்சி அழிஞ்சிரும், உங்களுக்கு ஓட்டு கிடையாது, நீங்கள் அவ்வளோதான் மண்ணாக போயிட்டீங்க அப்படின்னு பொய்யா பேசுகிறாங்க. திரும்ப நம்ம ஓட்டு வாங்கி வர்றப்ப ஒன்றும் மன்னிப்பாது கேட்கணும். அப்படி எதுவுமே இல்லாமல் திரும்பவும் வெக்கம் இல்லாமல் பத்திரிகையாளர்னு பேர் போட்டு உட்காந்துக்கிட்டு பழையபடிக்கு அதே பொய், அதே ஏமாத்து வேலை, பித்தலாட்ட வேலை. ரவீந்திரன் துரைசாமி என்ன சொல்கிறாரு? டபுள் டிஜிட்டுக்கு வந்துடுவார் சீமான், 20%க்கு வந்துடுவார் உறுதி அப்படிங்கிறாரு. நாம் தமிழர் கட்சி விவகாரத்தில் ரவீந்திரன் துரைசாமி கணிக்கிறதெல்லாம் தொடர்ந்து உண்மையாகிக்கிட்டு இருக்கு. அவர் ஆனால் மணி மாதிரி ஏசி ரூமுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு சும்மா மொட்டையாக பார்த்துட்டு மேலோட்டமாக பார்த்துட்டு சொல்லலை. அவர் களத்தில் இறங்கி களத்தில் எப்படி சீமானோட அரசியல் எதிரொலிக்குதுன்னு ஒவ்வொரு மக்களோட மனநிலையை பார்த்துட்டு தான் அவர் பேசுகிறாரு. அதனால் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சிக்கு ஏறுமுகம்தான். இன்னும் சொல்லப்போனால் எப்போதும் இல்லாத அளவிலான ஒரு வளர்ச்சி இருக்குது, ஒரு ஜம்ப் இருக்குது. இப்போ 2016, அப்புறம் நம்ம 19, 21, 24, 26, இப்போ 26 வரப்போகுது. இது வரைக்கும் நம்ம 2%, 1% இப்படி தான் ஓட்டு நம்மளோட வாக்கு வங்கி கூடிக்கிட்டு இருந்தது. ஆனால் இனிமேல் எல்லாமே அப்படியே டபுளாக, இப்போ 8னா 16 கூட அது ஆகலாம். அப்படிப்பட்ட சூழல் தான் இப்போ நிலவுது. 234 தொகுதியில் விஜய் கேண்டிடேட் போட்டுக்குருவாரா? போட முடியுமா? ஒரு முகம் தெரிஞ்ச நபர்களை வேட்பாளராக நிறுத்த முடியுமா? வேட்பாளர்களே கிடையாது அந்த கட்சியில். அந்த கட்சியில் இருக்கிறவனுக்கே ஓட்டே கிடையாது, எல்லாம் சின்ன பயலுக. நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்களாம் வெறும் ஓட்டர்ஸ் கிடையாது, அவங்க எல்லாரும் கேடர்ஸு. அவங்க நினச்சாங்கன்னா ஒரு ஓட்டை 10 ஓட்டை மாற்றுவாங்க, 4 பேர்கிட்ட பேசி அவங்களே ஓட்டு போட வைப்பாங்க. அப்படி ரசிகனால முடியுமா? அவன் செய்வானா? அவன் திரை கவர்ச்சியில் இருக்கான், திரை போதையில் இருக்கான். சும்மா விஜயை பார்க்குறதுலேயே அவன் திருப்தி அடைஞ்சிருவான், உச்சக்கட்டத்தை அடைஞ்சிருவான். அவனுக்கு விஜயை பார்த்துட்டாலே போதும், அவ்வளோதான். அதுக்கப்புறமா ஓட்டு போடணுங்கிற ஆசைலாம் அவனுக்கு வராது. தனிச்சு தான் போட்டி, கூட்டணி கிடையாது அப்படின்னு நிற்கிறாரு. அவன் கூட்டணி எவனாவது நம்மளை கூப்பிட மாட்டானா? இன்னும் பேர முடியலை விஜய்க்கு. அவன் கேட்குற மாதிரி தொகையும் அவன் கேட்குற மாதிரி சீட்டும் கொடுத்தா உடனே போய் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணிக்கு விஜய் போயிடுவார். அதையும் மணி பேசுகிறாரு, வெக்கமே இல்லாமல் அப்படியும் பேசுகிறாரு, இப்படியும் பேசுகிறாரு. மனநல பாதிக்கப்பட்டவர்கள்லாம் இன்னைக்கு பத்திரிகையாளர்னு இருக்கிறாங்க. என்னத்தை சொல்ல, இப்போ நல்லா அரசியல் புரிதல் இருக்கிறவங்க பத்திரிகையாளர் மணி பேசுகிறத பார்க்கும்போது போடா பைத்தியக்காரா அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனால் ஒரு அரசியல் புரிதல் இல்லை, அரசியல் தெளிதல் இல்லாமல் அந்த வீடியோவை பார்க்குறவன் என்ன நினைப்பான்? அப்போ வந்து சீமான் ஓட்டு குறைஞ்சிருச்சு போல், சீமானுக்கு செல்வாக்கு இல்லை போல், நம்ம விஜய்க்கு தான் மேலே இப்போ பெரிய மாசா வராரு போல், அப்போ விஜய்க்கு போட்டுருவோம் அப்படின்றது ஜெயிக்கிற பக்கம் போடுற சில மடமையான கூட்டம் இருக்குது. அந்த மாதிரி மாறுமா இல்லையா? அவன் பிகின் வுட்ஸ் டைட்டிலே எப்படி வச்சுருக்கான்? விஜய் ரோட் ஷோ, சீமானின் மொத்த ஓட்டும் போச்சு. எனக்கு என்ன வருத்தம்னா, பத்திரிகையாளர் மணி வந்து சீமான அண்ணனையே நேரடியாக பேட்டி எடுக்கிறாரு. அவருக்கு இருக்கிற குழப்பம், அவருக்கு இருக்கிற சந்தேகம், அவருக்கு இருக்கிற கேள்வி எல்லாத்தையும் அண்ணன் சீமான் கிட்ட நேருக்கு நேரம் கேட்குறாரு. எல்லாத்துக்குமே அண்ணன் சீமான் ரொம்ப தெளிவாக அழகாக பதில் சொன்னதுக்கு பிறகும் அறிவு இல்லாமல் தொடர்ந்து சீமான் அவ்வளோதான், சீமான் அவ்வளோதான் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கான்னா, நீ அப்போ தமிழன்னா வேற யாரு? உனக்கு ஏன் இவ்வளோ வன்மம்? உன் நோக்கம் என்ன? நீ யாருக்கான ஆளு?
என் மீனவனை கைது செஞ்சால் என்னை தான் தடுவான். நீங்கள் நிலத்துக்கு சிப்காடுக்கு தொழிற்சாலைக்கு 2000 ஏக்கரை எடுக்கிறேன்னா கூப்பிட்றா சீமானன்னு சொல்லுவான். நீங்கள் டங்ஷன் தொழிற்சாலைக்கு வந்து சுரங்கத்துக்கு நிலம் எடுக்குன்னா சீமானை கூப்பிடுன்னு சொல்லுவான். எனக்கு எந்த சமரசமும் கிடையாது. அவர் கோச்சு போகிறோம், சீட்டு கொடுக்கலன்னா கூட்டணி போயா, சீட்டாவது நோட்டாவது. தேர்தல் அரசியலே எனக்கு 4ஆம் பட்சம் தான். நான் மக்களுக்காக தான் நிற்கிறேன்.
இல்லை, அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே உங்கள் கட்சி வளர்றதை நீங்களே விரும்பலைன்னு எடுத்துக்கலாம்.
அது நீங்கள் 26க்கு அப்புறம் நம்ம இதே மாதிரி ஒரு நேர்காணலை சந்திப்போம். நான் வளரேன்னா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
பத்திரிகையாளர் மணி மட்டும் கிடையாது, தராசு ஷியாமு, பிரியனு, இந்த மாதிரி எல்லா பத்திரிகையாளர்களும் சீமானை டார்கெட் பண்ணி, நாம் தமிழர் கட்சியை டார்கெட் பண்ணியே பேசுகிறாங்க. அந்த கட்சிக்கு அவ்வளோதான், அந்த கட்சியோட ஓட்டு போச்சு, அந்த கட்சி இதோட முடிஞ்சிருச்சு. உங்கள் நோக்கம்தான் என்ன? தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு தமிழர்களுக்காக கட்சி ஆரம்பித்து ஒவ்வொரு நாளும் களத்தில் இருந்து போராடுறவரை தோற்று போயிடுவார், அந்த கட்சி அழிஞ்சு போயிடும் அப்படின்னா உங்கள் நோக்கம் என்ன? காசா இல்லை காழ்ப்புணர்ச்சியா? சீமான் மீது தனிப்பட்ட வன்மமா இல்லை ஒட்டுமொத்த தமிழர்கள் மீதே வன்மமா? தமிழன் எல்லாம் சேர்ந்து வந்துடக்கூடாது, அவன் ஒற்றுமையாக இருந்து அவனுக்குன்னு ஒரு அரசியல் கட்சி ஜெயிச்சிடக்கூடாது, ஒரு தமிழ் இந்த தமிழ்நாட்டை ஆண்டக்கூடாதுங்கிறதுல அப்போ எல்லாரும் குறியா இருக்கிறீங்களா? 8% 3% ஆயிரும்னு மனசாட்சி இல்லாமல் பத்திரிகையாளர் மணி பேசுகிறாரே. முதல்ல இந்த 8% எப்படிப்பட்ட இக்கட்டான சூழல்ல நாம் தமிழர் கட்சிக்கு கிடைச்சிச்சின்னு பார்க்கணும். அண்ணன் சீமான் எவ்வளோ பெரிய போராட்டத்தை சந்திச்சு இந்த 8% வாங்கினாருங்கிறத பார்க்கணும். பாராளுமன்ற தேர்தலுங்க, பாராளுமன்ற தேர்தலில் சென்ட்ரல் பார்ட்டியை தான் பார்ப்பான், பிஜேபியா காங்கிரஸான்னு பார்ப்பான். அதையும் தாண்டி 6 தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சி வச்சிருந்த கரும்பு விவசாய சின்னத்தை பிடுங்கிட்டு திடீர்னு புது சின்னத்தை கொடுக்குறான், மைக்குன்னு ஒரு சின்னத்தை. அதுவும் 40 வேட்பாளர்களை அவர் அறிவிப்பு செய்யறதுக்காக பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடத்துறாரு. அப்போ கூட அந்த சின்னம் என்னன்னு தெரியாது, மைக்கு தான் சின்னம் வரப்போதா இல்லை விவசாய சின்னம் கிடைக்க போதானே தெரியாது. அப்படி சின்னம் தெரியாமையே 40 வேட்பாளர்களே அறிமுகம் செஞ்சார் ஒருவே மேடையில். ஏதாவது ஒரு ஊடகம் ஆதரவு தெரிவிச்சிச்சா அந்த சமயத்தில்? எல்லா ஊடகமும் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு நாம் தமிழர் கட்சி, கருத்து கணிப்புலேயே சேர்க்கலை. அப்படியே சேர்த்தாலும் 2% 3%ன்னா ஏற்கனவே வாங்கின ஓட்டை விட குறைஞ்சு போயிருந்தான் சொன்னான் எல்லா ஊடகமும். அப்படிப்பட்ட திட்டமிட்ட ஊடக மறைப்பு. இது எல்லாத்தையும் தாண்டி இத்தனை லட்சம் மக்கள் ஒரு புது சின்னத்தில் ஒருத்தரை நம்பி ஓட்டு போட்டு 8% வாக்கு கொடுத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியை ஆக்கியிருக்கிறாங்கன்னா, அப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டை யார் ஆளலாம் அப்படிங்கிற போட்டியில் சீமானை விட்டால் வேற யாரை அவங்களால தேர்ந்தெடுக்க முடியும்? சரி, 2024 நடந்ததை கூட விட்டுருவோம். இப்போ சமீபத்தில் நடந்ததே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், பெரியார் மண் அப்படின்னு சொன்னானே, பெரியாரே எங்களுக்கு மண்ணு தாண்டா அப்படின்னு பிரச்சாரத்தை முன் வச்சு வேட்பாளரை போட்டு 8% ஓட்டை 16% மாற்றினாரு மணி. இப்போ நடந்தது தானே. நீங்கள் பத்திரிகையாளரா இல்லை வேற தொழில் எதுவும் சைடில் பார்க்குறீங்களா? அதெல்லாம் கவனிக்கிறீங்களா இல்லையா? போட்டியிடவே பயந்துக்கிட்டு ஓடிட்டார் விஜய். இடைத்தேர்தலில் போட்டியிடவே இல்லை, பணபலம். இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி எந்த அளவுக்கு அராஜகத்தை பண்ணும், அத்துமீறலை பண்ணுன்னு தெரியும், எல்லாருக்கும் தெரியும், அரசியலில் இருக்க எல்லாருக்கும் தெரியும், பத்திரிகையாளராக உங்களுக்கும் தெரியும். அவ்வளவு அடக்குமுறை அத்துமீறல் எல்லாத்தையும் தாண்டி ஓட்டை டபுளாக மாற்றிட்டாரு இடைத்தேர்தல்லையே. அப்போ பொது தேர்தலில் அவர் எவ்வளோ பெரிய ஜம்புக்கு போவார்? அதை ரவீந்திரன் துரைசாமி பேசுகிறாரு நியாயமா, அவருக்கு தெரியுது. அவரும் வேறு கட்சியை சார்ந்தவர் தான், வேறு சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர் தான். அவர் பேசுகிறாரு மனசாட்சியோட, பத்திரிகையாளராக பேசுகிறாரு. அவர் போட்டுக்கலாம், பத்திரிகையாளர்னு அவர் போட்டுக்கலாம், அவருக்கு தகுதி இருக்கு. உனக்கு என்ன தகுதி இருக்கு மணி? முதல்ல கண்ணுக்கு கண் பார்த்து பேசணும், கேமரா பார்த்து பேசணும், கேள்வி கேட்குற நபரோட முகத்தை பார்த்து பேசணும். அதை விட்டுட்டு அப்படி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு செவத்தை பார்த்துக்கிட்டோ வேற எங்கேயோ பார்த்துக்கிட்டு பேசுகிறனால நீ பேசுகிறதெல்லாம் பொய்ன்னு அர்த்தம். உண்மையை பேசுகிறேன், முகத்தை பார்த்து நேருக்கு நேராக பார்த்து பேசுவான். சீமான் கையில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் அவருக்கு வாக்குகளை குவிக்குது. சீமான் தொட்டதெல்லாம் வாக்குகளாக மாறுது. வாக்குகளை குறி வச்சு சீமான் நகரலை, ஆனால் மக்களோட பிரச்சனைகளை குறி வச்சு நகர்றாரு. அந்த பிரச்சனையில பாதிக்கப்படுற ஒவ்வொருத்தனும் நமக்காக தான் இவர் பேசுகிறாரு, இவர் ஒருத்தர் தான் ஏன் பேசுகிறாரு, இவருக்கு தான் நம்ம ஓட்டு போடணும்னு நினைக்கிறான். இப்படி இதை எதையுமே பார்க்காம சும்மா விஜய் நடத்தின ரோட் ஷோவை பார்த்துட்டு அந்த ரோட் ஷோவில் கூடின தற்கொலை கூட்டத்தை வச்சு வாக்கு எண்ணிக்கையை அளவிடுறார் அப்படின்னா பத்திரிகையாளரே கிடையாது மணி. தயவு செஞ்சு ஒரு வேளை இந்த 2026 தேர்தல் முடிவில் சீமான் 8% ஓட்டை தக்க வச்சு அதை விட அதிகமாகவும் ஓட்டு வாங்கி காட்டிட்டாருன்னா இனிமேல் பத்திரிகையாளர் மணின்னு சொன்னால் நாம் தமிழர் கட்சிக்காரன் செருப்பால் அடிப்பான்.